திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 207. வையகத்தே மடவாரொடும் கூடி என் மெய்யகத்தோர் உளம் வைத்த விதியது வையகத்தே கரும்பாலையின் சாறுகொல் மெய்யகத்தே பெரு வேம்பதுவாமே. இந்த உலகத்தில் பெண் மோகம் கொள்றதுனால அதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த உண்மையை உணராமல் இருக்கிறது அது அவங்களுடைய விதி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கையில் பணத்தையே விரும்பக்கூடிய அந்த இருக்கக்கூடிய பணத்தையே விரும்பக்கூடிய அந்த பெண்கள்கிட்ட போய் சேர்றதுனால அந்த இன்பம் எப்படி இருக்கும்? கரும்புச்சாறு போல் இனிக்கும். அந்த பணம் தீர்ந்து போச்சுன்னா அது வேப்பங்காய் போல் நம்மகிட்ட கடிஞ்சு பேசிடுவாங்க அப்படின்னு. அதனால் அப்படிப்பட்ட பெண்கள்கிட்ட சேரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு திருமூலர். இதையே நம்ம திருவள்ளுவர் நாயனார் சொல்கிறாரு. அவர் ரொம்ப கடுமையாக சொல்கிறாரு. அந்த பொருளையே விரும்பக்கூடிய அந்த பொது மகளிர்கிட்ட போகிறது எப்படி இருக்கா, இருட்டு அறையில் ஒரு பிணத்தோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பொருட்பெண்டீர் பொய்மை முயக்கம் இருட்டு அறையில் எதில் பிணந்தளி இயற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கடுமையாக கொஞ்சம் வைறார். திருச்சிற்றம்பலம்.